நாம் தமிழர் கட்சி விட்டு நிறைய பேர் விலகுறாங்க. இப்ப இளவஞ்சி கூட விலகிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
தம்பி, திமுக விட்டு வைகோ தான் விலகி போனாரு. ஆனால் திமுக வந்து ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ஏன் விலகுறாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் எல்லாம் சும்மா
எல்லாம் வந்து ஏதாவது கிடைக்குன்னு வர்றான் நம்ம தம்பிங்க, ஏதாவது கிடைக்கும் நமக்கு, அது கிடைக்கும் இது கிடைக்குன்னு வர்றான். இங்கே இன விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதனால கிடைக்கல, இந்த ஏமாற்றத்தில் தம்பிங்க போகிறாங்க. அப்புறம் வந்துருவாங்க, நம்ம தம்பிங்க தானே வந்துருவாங்க.
கட்சி வந்தா ஓகே தானே? திருப்பி வந்தாலும் திருப்பி வந்து சேர்ந்தாலும்
வேற அவர் எப்படி நடந்துக்கிறாரோ அந்த மாதிரி தான். தெரியுதா? பிள்ளைய வந்து ஒரு சிலேட்டை உடச்சி போட்டுனா அதுக்கு வேற, இது குச்சியை உடைச்சுன்னா அதுக்கு வேற, வேற மாதிரி பண்ணி விட்டுனா சிலுமிசம் பண்ணி வச்சுன்னா அதுக்கு வேற மாதிரி. அதே மாதிரி தான் இங்கே நடவடிக்கை இருக்கும். அதுலேயே இவர் ஒரு மாதிரியான ஆசிரியர்.
யாரு? சீமான்.
ஆமாம். அதனால் யார் என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தண்டனை இருக்கும்.